ஹாய், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? This is Sukanya. YouTube channel start பண்ணி இன்னையோட வந்து பார்த்தீங்கன்னா செவன்ட்டி எயிட் டேஸ் கம்ப்ளீட் ஆகிடுச்சு. I very glad, மகிழ்ச்சிங்க. ஸோ என்னுடைய சேனல் நேம் உன்னை பற்றி யோசி, திங்க் அபவுட் your self. உங்களுக்கு தெரியும், எந்த ஒரு விஷயத்தை ஸ்டார்ட் பண்ணாலும் this is my mom Padmavathi, இவங்களை நினச்சி தான் ஸ்டார்ட் பண்ணுறேன். ஸோ இன்றைக்கி ரொம்ப ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு விஷயம், UPI இதை பயன்படுத்தி நீங்கள் ஒரு நாளைக்கு ஆறு லட்ச ரூபா வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணுற இடத்துல பண்ணிக்கலாம். கூகுள் பே மூலியமாகவும் ஃபோன்பே மூலியமாகவும். அதுக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா ஒரு லட்சம் தான் limit இருந்தது. இப்போ வந்து நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணுற ஷாப்பில் UPI டிரான்சாக்ஷன் மூலியமாகவே ஆறு லட்சம் வந்து நீங்கள் வந்து transfer பண்ணிக்கலாம். ஒரு நகை கடையாக எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் ஆறு லட்சம் ரூபாய்க்கு நீங்கள் டிரான்சாக்ஷன் பண்ணிக்கலாம். ஆனால் ஒரு நபர் டு இன்னொரு நபருக்கு transfer பண்ண முடியாது. அதோட லிமிட்டேஷன் வந்து பார்த்திங்கன்னா ஒரு லட்சம் தான். அதில் எந்த சேஞ்சஸும் இல்லையா. ஸோ அது மட்டும் இல்லாமல் அந்த கிரெடிட் கார்டெலாம் வச்சுருக்கீங்க, அவங்களாம் வந்து ஆறு லட்சம் வரையும் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஒரு நகை கடையிலையோ இல்லை what ever வேல்யூவான ஏதாவது ஒரு பொருளை பர்ச்சேஸ் பண்ணும்போது நீங்கள் வந்து பண்ணிக்கலாம். ஆனால் ஒரு நபர் டு இன்னொரு நபருக்கு அந்த லிமிட்டேஷன் ஒரு லேக் மட்டும்தான். சீலர் காய்ஸ், இது எத்தனை பேருக்கு தெரியும் தெரியாது, தெரியாதவங்க தெரிஞ்சுக்கிறதுக்காக இது ஒரு அவேர்னஸ் video வாக நாங்கள் share பண்ணுறோம். உங்கள் சுகன்யா. like பண்ணுங்கள், share பண்ணுங்கள், subscribe பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போகிற ஒவ்வொரு video உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். உங்கள் சுகன்யா. சீலர் காய்ஸ், உங்கள் சுகன்யா.